இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 7th Tamil term 1ல் உள்ள சொல்லும் பொருளும் பார்க்க போகிறோம். ஊக்கிவிடும் ஊக்கப்படுத்தும், விரதம் நோன்பு, குறி குறிக்கோள், பொழிகிற தருகின்ற, ஒப்புமை இணை, அற்புதம் விந்தை, முகில் மேகம், உபகாரி வள்ளல், ஈன்று பெற்று, கொம்பு கிளை, அதிமதுரம் மிகுந்த சுவை, களித்திட மகிழ்ந்திட, நச்சரவம் விடமுள்ள பாம்பு, விடுதி தங்கும் இடம், பரவசம் மகிழ்ச்சி பெருக்கு, துஷ்டி கேட்டல் துக்கம் விசாரித்தல், சிற்றில் சிறுவீடு, கல் அலை கற்குகை, யாண்டு எங்கே, ஈன்ற வயிறு பெற்றெடுத்த வயிறு, சூரன் வீரன், பொக்கிஷம் செல்வம், ஜாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, வாரணம் யானை, பரி குதிரை, சிங்காரம் அழகு, கமுகு பாக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.